நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். காசா மற்றும் லெபனான் தொடர்பான முக்கிய பல செய்திகளை சுருக்கமாக தினமும் தந்த வண்ணம் இருக்கிறோம். அந்த வகையில்
முதலில் காசா தொடர்பான செய்திகளை பார்க்கலாம். இன்றைய தினம் காசாவினுடைய சுகாதார அமைச்சகம் முக்கியமான ஒரு செய்தியை பகிர்ந்திருக்கிறார்கள். வடக்கு காசாவிலே இருக்கக்கூடிய ஜபாலியா பகுதிகளில் மிலேச்சத்தனமான தாக்குதல்களை இஸ்ரேலிய இராணுவங்கள் மேற்கொண்ட காரணத்தினால் அதிகமான பாலஸ்தீன அப்பாவி மக்கள் மரணம் அடைந்திருக்கிறார்கள். அவர்களுடைய உடல்கள் அங்கும் இங்கும் சிதறி கிடக்கக்கூடிய காட்சிகள் சமூக ஊடகங்களில் அதிகமாக பகிரப்பட்ட வண்ணம் இருக்கிறது. குறிப்பாக கடந்த மாதம் முதல் அதிகமான ஜனாசாக்கள் இன்னமே அடக்கம் செய்யப்படவில்லை என்பதுதான் கவலையான ஒரு விடயம். இவ்வாறு ஜனாசாக்களை கூட அடக்கம் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைகளில் அங்கே அப்பாவி பாலஸ்தீன மக்கள் வாழ்ந்து மடிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலைகளில் சவுதி அரேபியாவில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று தெரியுமா? கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னராக ரியாத்தில் வைத்து பிகினி ஆடைகளுக்கான அறிமுக விழா ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. கவர்ச்சியாக ஆடை அணிவதில் யார் சிறந்தவர் என்கின்ற போட்டியும் அங்கே நடைபெற்றிருந்தன. இந்த போட்டியில் உலக ரீதியாக அதிகமான அழகிகள் கலந்து கொண்டார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இந்த களியாட்டத்தை காண்பதற்காக சவுதியிலே இருக்கக்கூடிய அறுபது வீதமான பெண்கள் கலந்து கொண்டார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். காசாவிலே மரணித்தவர்களை கூட ஒழுங்கான முறையில் அடக்கம் செய்வதற்கான அடிப்படை வசதியற்றவர்களாக அங்கு இருக்கக்கூடிய மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலைகளில் ரியாத்தில் வைத்து இவ்வாறான களியாட்டங்கள் மேற்கொள்ளப்படுவதுதான் மிகவும் வேதனைக்குரிய ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. கடந்த ஐந்து நாட்களுக்கு முன்னராக காசாவிலே போர் நடந்து நானூறு நாட்களை தாண்டிவிட்டது. இஸ்ரேலுக்கு எதிராக பல விடயங்களை நாங்கள் மேற்கொள்வோம் என்று முகம்மது பின் சல்மானினுடைய தலைமையில் இதே ரியாத்தில் வைத்து ஒரு கூட்டம் நடைபெற்றது என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். சமூக ஊடகங்களில் இந்த காணொலியை பார்த்த அதிகமானவர்கள் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விடயம் என்னவென்றால், சவுதி அரேபியாவிலே நடக்கக்கூடிய அத்தனை களியாட்டங்களும் மறுமை நாளுக்கான அடையாளங்களாகவே மாறிய வண்ணம் இருக்கிறது என்று கூறி வருகிறார்கள்.
எனவேதான் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, காசா மக்களுக்காக வேண்டியும் லெபனானுடைய மக்களுக்காக வேண்டியும் ஒவ்வொரு தொழுகையிலும் தொழுது துவா செய்து கொள்வோமாக.